அமமுக கட்சியின் பொதுச் செயலாளர் தினகரன் காரைக்குடியில் செய்தியாளர்களை சந்தித்தார்.
நண்பர் திருமாவளவன் வந்து இந்த மது ஒழிப்பு கொள்கையில ஆரம்பம் முதலே அவர் அதில் தீவிரமாக இருக்கிறது உண்மை. ஆனால் சமீப காலமாக ஏதோ குழம்பி போயிருக்காருன்னு நினைக்கிறேன். அதனால தான் அவர் இதில் ஒரு பதிவு வருது, அது அட்மின் போட்டார் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இது தெரியுது ஏதோ குழப்பத்தில் இருக்காரு.
கூட்டணியில நீடிக்கிறோம்னு விளக்கம் கொடுத்துருக்காங்க.
ராமேஸ்வரம் மீனவர்களா?
கூட்டணியில நீடிக்கிறோம் அப்படிங்கிற விளக்கமும் கொடுத்துருக்காருல.
அவர் திமுக கூட்டணியில் தானே இருக்காரு. இது சோசியல் மீடியாவில் ஊடகங்கள்ல அந்த செய்திகள் பெரிதுபடுத்தப்படுவதாக தான் நான் நினைக்கிறேன்.
மது ஒழிப்பு மாநாடுங்கிறது, மது ஒழிப்புங்கிறது சாத்தியமா சார்?
படிப்படியாக மது ஒழிப்புங்கிறது சாத்தியம்தான். படிப்படியாக. ஏன்னா ஒரு 15 வருஷம் 20 வருஷமாக மது வந்து புழக்கத்தில் வந்து நிறைய பேர் அதுக்கு விட முடியாமல் அதை நிறுத்துறப்ப சில உடல் கோளாறுகள் வரலாம். அதனால் படிப்படியாக நிறுத்தலாம். ஆனால் கொரோனா நேரத்தில் 45 நாள் 50 நாள் மது இல்லாமையே எல்லாம் உடல் நல பாதிப்பு இல்லாமல் இருந்தாங்க. அதனால் படிப்படியாக பண்ணுறது சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். பழனிசாமியோடைய 4 ஆண்டு ஆட்சியை விட மிக மோசமான ஆட்சியாக இருக்கிறது. ஏன்னா பழனிசாமி ஆட்சி தான் எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டில் மிக மோசமான ஒரு ஊழல் முறைகேடுகள் நிறைந்த ஆட்சியாக, ஒரு கமிஷன் வண்டி மாதிரி ஒரு டெண்டர் ஆட்சியாக இருந்தது. அதனாலதான் மக்கள் கோபப்பட்டு திமுக திருந்தி இருக்குன்னு நம்பி திமுகவுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. தேர்தல் வாக்குறுதிகளில் 90% மேல் நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றி இந்த ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. வெறும் விளம்பரத்தால் அந்த ஆட்சி ஓடிட்டு இருக்கு. எதிர்கட்சிகள் கூட்டணியாக இல்லாத காரணத்தினால் அவர்கள் தேர்தலில் பணபலத்தை பயன்படுத்தி இந்த பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றாங்க. உண்மையிலேயே மக்கள் வந்து அவர்கள் மீது மிகவும் அதிருப்தியா இருக்காங்க.